அழகின் தமிழ் மொழிக்குள் உங்களை வரவேற்கின்றேன். மனதின் ஆற்றல் ரொம்பவே பெரியது. அதை நம்ம சரியா பயன்படுத்துறோமா அப்படிங்கிற உணர்த்துற கதை தான் இது. கதைக்குள்ள போலாமா? கதை சொல்றது என் பொறுப்பு, காட்சிப்படுத்துறது உங்க பொறுப்பு. திருநந்தவூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தவர் தான் பூசலார். சிவபக்தியில சிறந்தவராகவும் வேதங்கள்ல வல்லவராகவும் திகழ்ந்த இவரு அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் ஒருவராவார். தன்னுடைய சொந்த ஊர்ல ஒரு பிரம்மாண்டமான சிவ ஆலயத்தை எழுப்பணும்ட்டு அவருக்கு ரொம்பவே ஆசை இருந்துச்சு. அதனால நிறைய மக்கள் கிட்ட போய் அந்த கோயில் எழுப்புறதுக்காக பொருட்களை கேட்டாரு. அவங்க எல்லாருமே அள்ளி கொடுக்கலைனாலும் கிள்ளி கொடுக்க கூட அவங்க யாருமே தயாரா இல்லை. அதனால ரொம்பவே மன வருத்தப்பட்ட அவரு ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்ந்து தன்னுடைய ஐம்புலங்களையும் அடக்கி தன்னுடைய மனதுக்குள்ளேயே ஒரு பிரம்மாண்டமான சிவ ஆலயத்தை எழுப்புறதுக்கு முடிவு பண்ணாரு. ஒரு நல்ல நாள் பார்த்து தன்னுடைய ஐம்புலங்களையும் அடக்கி அந்த சிவ ஆலயத்திற்கான பூமி பூஜையும் சிறப்பா செஞ்சு முடிக்கிறாரு. அந்த கோயில் எழுப்புறதுக்கான நிதியையும் அவரோட மனதுக்குள்ளேயே சேகரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கட்டுமான பணிக்கு தேவையான மரங்கள், கருங்கற்கள், சுண்ணாம்பு அனைத்தையும் சேகரிக்கிறார். தகுதியும் திறமையும் கொண்ட தச்சர்களையும் கட்டுமானத்திற்கு தேவையான பணியாள்களையும் தேர்ந்தெடுத்து நியமிக்கிறாரு. ராப்பகலா உணவில்லாம ஓய்வில்லாம அந்த கோயிலை பத்தின சிந்தனையிலேயே இருந்து அந்த கோயிலை கொஞ்சம் கொஞ்சமா வடிவமைக்கிறாரு. புறத்துல ஒரு கோயில் கட்ட எவ்வளவு நாள் ஆகுமோ அதே அளவு நாட்கள் எடுத்து அகத்துல அந்த கோயிலை சிறப்பா கட்டி முடிக்கிறாரு. கர்ப்பகிரகம், மகா மண்டபம், அலங்கார மண்டபம், அர்த்த மண்டபம், யாக மண்டபம், திருமதில்கள், திருக்குளம், திருக்கிணறு, ராஜகோபுரம் அப்படின்ட்டு அனைத்தையும் பொலிவுடன் அற்புதமா கட்டி முடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம உலகத்தில் உள்ள சிறந்த சிற்ப கலைஞர்கள் செஞ்ச தத்ரூபமான சிவலிங்கத்தை அந்த கோயிலோட கர்ப்ப கிரகத்துல பிரதிஷ்டை செய்யறாரு. அது மட்டும் குடமுழுக்கு நாளையும் குறிக்கிறாரு. குடமுழுக்கு தேவையான பொருட்களான தர்ப்பை, நெய், சமைத்து சிறுவம், சிறுக்கு ஆகிய பொருட்களையும் சேகரிக்கிறாரு. அந்த யாகத்தை நடத்துறதுக்கு பெரிய பெரிய மா முனிவர்களையும் கந்தர்வர்களையும் பண்டிதர்களையும் அழைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தக்க மரியாதையோடு மன முருகி பாடி சிவபெருமானையும் அந்த யாகத்திற்கு அழைக்கிறாரு.
இதே சமயத்துல காஞ்சிபுரத்தை தலைநகரமா வச்சு ஆட்சி செஞ்சுட்டு வந்த பல்லவ மன்னராகிய காடவர் கோன் ஒரு பிரம்மாண்டமான சிவ கோயிலை கெட்டியிருந்தாரு. அன்னைக்கு அவரும் அதே தேதியில தான் குடமுழுக்குக்கு குறிச்சிருந்தாரு. அன்னைக்கு இரவு அவரோட கனவுல சிவபெருமான் காட்சியளித்து, என்னுடைய அடியவராகிய திருநின்ற ஊரை சேர்ந்த பூசலார் அவரும் இதே தேதியில தான் குடமுழுக்குக்கு குறிச்சிருக்காரு. நான் அவரோட குடமுழுக்குக்கு முதல்ல போறனால நீ உன்னோட குடமுழுக்கு தேதிய இன்னொரு நாளைக்கு மாத்திக்கோ அப்படின்னு சொல்றாரு. கனவுல இருந்து முழிச்ச அரசருக்கு அந்த பூசலார் யாரு, அவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்துச்சு. அடுத்த நாளே பல்லவ மன்னர் காடவர் கோன் திருநின்ற ஊருக்கு போறாரு. அங்க இருக்க மக்கள் கிட்ட இங்க பூசலார் யாரு, அவர் கெட்டின கோயில் எங்க இருக்கு அப்படின்னு எல்லா மக்கள்கிட்டயும் கேக்குறாரு. அவங்க எல்லாருமே எங்களுக்கு பூசலார் தெரியும், அவர் ஆனா எந்த கோயிலுமே கெட்டலையே அப்படின்னு சொன்னோனையும் மன்னருக்கு ஒரு ஆச்சரியம் கலந்த குழப்பம் வருது. அதனால அவர் பூசலார் போய் சந்திக்கிறாரு. அவரு கன அவரு அவரோட கனவுல சிவபெருமான் சொன்ன எல்லாத்தையுமே பூசலார் கிட்ட சொல்றாரு. பூசலாரோட கண்ணுல இருந்து கண்ணீர் தார தாரையா பெருகுது. உடனே மன்னர் பூசலார் கிட்ட என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு பூசலார் அவரோட மனக்கோயிலை பத்தி எல்லாத்தையுமே தெளிவா விளக்குறாரு. இத கேட்ட மன்னர் சாஷ்டாங்கமா அவரோட கால்ல விழுந்து அவருக்கு தக்க மரியாதையை செலுத்திட்டு போறாரு. தின அதுக்கப்புறம் பூசலார் அந்த சிவன் கோயிலுக்கு குடமுழுக்க சிறப்பா செஞ்சு முடிக்கிறாரு. தினந்தோறும் சரியா சிவனுக்கு பூஜை பண்றாரு. இதோட இந்த கதை இங்கே முடியுது.
அழகின் தமிழ் மகன் கதைய அழகா சொன்னாங்கல்ல. இப்போ நம்ம பகுத்தாய்வு செய்யலாமா? நம்ம பல்லவ மன்னரை விட்டுடலாம், பூசலார விட்டுடலாம், சிவபெருமானையும் விட்டுடலாம். மனதின் வேகத்தை யாராலையும் கணிக்க முடியாது. எந்த செயலையும் ஒரு கணத்துல மனக்கண்ணுல நிறுத்தி பார்க்கிற வலிமை மனதிற்கு இருக்கு. அத்தகைய மனதை நம்ம மெதுவா நிறுத்தி பிரிச்சு பார்க்கணும். ஒரு உயர்ந்த நிலையை அடைகிறதுக்கு இலக்கை நிர்ணயிக்கணும். அந்தந்த பருவ காலகட்டத்துக்கு ஏற்ற பயிற்சிகளை மேற்கொள்ளணும். அதுக்கான சரியான பாதையிலையும் போகணும். இது எல்லாத்துக்கும் முக்கியமா நம்ம நோக்கத்தை நம்ம காட்சிப்படுத்தி பார்க்கணுன்றத பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். இளைஞர்கள் பொழுதுபோக்கு சாதனங்கள்ல தங்களோட நேரத்தை செலவி செலவழிக்காம லட்சியத்தை உருவாக்கி அகத்திலையும் புறத்திலையும் உழைப்பு கொடுத்து விடாமுயற்சியால வெற்றி அடையணும். அப்போதான் நித்தம் நித்தம் புதுமை செய்ய முடியும்.
நித்தம் நித்தம் புதுமை செய்ய முடியும்.
நன்றி.
நன்றி.